ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, முடியோட நிறம் கருப்பாக மாற சில இயற்கை குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். முடியின் நிறம் மெலனின் காரணமாகத்தான் கருப்பாக இருக்கிறது. இந்த மெலனின் மயிர்கால்களில் தான் உருவாக்கப்படுகிறது. இது சருமம் மற்றும் முடியின் நிறத்தை பாதிக்கும். மெலனின் இரண்டு வடிவங்களில் உண்டு. ஒன்று you melanin மற்றும் பியோ மெலனின் ஆகும். முடியோட நிறத்தை கருப்பாக வைத்திருப்பது பார்த்திங்கன்னா இந்த you melanin தான். இதனுடைய உற்பத்தி அதிகமாக இருக்கும்போது கருப்பு மற்றும் அடர்ந்த நிற முடி உண்டாகிறது. இதே போன்று பியோமெலனின் உற்பத்தி அதிகமாக இருக்கும்போது இது வெளிர் நிற தோல் மற்றும் முடியை உண்டாக்குறது. ஆரோக்கியமான உணவை நீங்கள் பின்பற்றலை அப்படின்னா அது உங்கள் கூந்தலில் எதிரொலிக்கும். உடலில் விட்டமின் இ, பி போன்றவை முன்கூட்டியே உங்கள் நரைக்கு வழிவகுக்குது. வெள்ளை முடி வர பல காரணங்கள் சொல்லப்படுது. அது மாசுபாடு, அசுத்தமான நீர் முடியின் தரத்தை பாதிக்குது. மன அழுத்தம் ஒருவருக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு மறைமுகமாக இந்த வெள்ளை முடி வர காரணமாக இருக்குது. மரபியல் ரீதியாகவும் குடும்ப வரலாறும் கூட வெள்ளை முடிக்கு காரணமாக அமையுது. கூந்தலுக்கு ஹேர் பேக் போடுவதன் மூலம் முடியோட நிறத்தை நீங்கள் பாதுகாக்க முடியும். நெல்லிக்காய் ஹேர் பேக். நெல்லிக்காய் ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா நீங்கள் தயக்கமின்றி சருமத்துக்கும் உங்கள் கூந்தலுக்கும் பயன்படுத்தலாம். தலைமுடி இது கருப்பாக வைத்திருக்கவும் உதவும், முடியோட தரத்தையும் பாதுகாக்கும். நெல்லிக்காயை அதனுடைய கொட்டையை நீக்கிட்டு தண்ணீர் சேர்க்காம அரைத்து அதை நீங்கள் எப்பயும் தடவுற எண்ணெய் கூட சேர்த்து கூந்தலில் தினமும் தடவிக்கிட்டு வரணும். அல்லது நீங்கள் அதை ஃபுல்லாக பேக் மாதிரி போட்டுட்டு கூட மைல்டான ஷாம்பு அல்லது சீயக்காயை போட்டு உங்கள் கூந்தலை அலசி எடுக்கலாம். இதனால் உங்கள் தலைமுடியோட நரைமுடி சிறிது சிறிதாக கருப்பாக மாறுவதை நீங்கள் பார்க்கலாம். வாரத்தில் ரெண்டு டீஸ்பூன் அளவு கருப்பு எள் விதைகளை வெல்லம் சேர்த்து உருண்டையாக செய்து நீங்கள் சாப்பிட்டு வரணும். கூந்தலுக்கு பாதாம் எண்ணெய் பயன்படுத்துவது சிறந்ததாக இருக்கும். இது மெலனின் உற்பத்தி செய்வதற்கான மயிர்கால்களின் திறனை மீட்க உதவும். நீங்கள் பாதாம் எண்ணெயை உச்சந்தலையில் பயன்படுத்தலாம். அதோடு நீங்கள் பாதாமை உணவாகவும் ஒரு நாளைக்கு நாலு என்ற விதத்தில் எடுத்துக்கொள்ளலாம். தலைமுடிக்கு நன்மை அளிப்பதில் சிறந்த வழி பார்த்தீங்கன்னா இந்த சீகக்காய் பயன்பாடு தான். ஆயுர்வேத முடி தயாரிப்புகளில் பொதுவாக பார்க்கும் விஷயம் இது. இது உங்கள் தலைமுடியை பளபளப்பாகவும் மென்மையாகவும் மாற்றும். இயற்கையான கூந்தல் நிறமிகளை அப்படியே வைத்திருக்கும். சீகக்காய் தூள் பயன்படுத்துவதற்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா பூந்தி கொட்டை கூட சேர்த்து ஷாம்பு தயாரித்து பயன்படுத்தலாம். அல்லது
சீகக்காய் தூள் கூந்தலில் தடவி இருபது நிமிடம் கழித்து வெறும் நீரில் நீங்கள் அலசி எடுக்கலாம். இது போல் செய்தால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.